NEIVADYAM YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். வேப்பல தோரண குளிர்ச்சியோட மேல தாள வாத்தியங்களோட கேழ்வரகு கூழோட நடக்கிற திருவிழால அம்பாளே மனம் குளிர்ந்து தன்னோட பிள்ளைகளுக்கு வேண்டிய வரங்களை அள்ளித்தருளும் மாதமாக விளங்கக்கூடியதுதான் இந்த ஆடி மாதம். ஆடி மாதம் தலையாடி ஆடி வெள்ளி, இந்த இரண்டை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆடி பட்டம் தேடி விதை, வித்துக்கள் அனைத்தும் முத்துக்களாக மாறி விவசாயம் செழிக்கின்ற இந்த மாதம் அன்னைக்கு பிரியமான மாதமாக விளங்குது. ஆடி மாதத்தோட முதல் நாளையே நாம் என்ன பண்ணுறோம், தலையாடி அப்படிங்கிறல வருடம் வருடம் நம்ம கொண்டாடி கொண்டு வருகிறோம். இந்த வருடம் நமக்கு தலையாடி எப்போ வருது அப்படின்னா பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வருகிறது. எப்பவுமே நம்ம விழாவுக்கு ஒரு நாள் முன்னாடி நம்மளோட இல்லங்களை சுத்தம் செய்து வழிபாட்டுக்கு தயார் பண்ணுறதுங்கிறது வழக்கமாக வச்சுருக்கோம். ஆனால் இந்த வருஷம் நமக்கு தலையாடி புதன்கிழமை வருது அப்படின்னா அதற்கு முன்ன நாளான செவ்வாய்க்கிழமை நாம் என்ன பண்ண முடியாது, வீட்டை சுத்தம் பண்ண முடியாது. பெரும்பாலும் எல்லாத்தோட வீட்டில் என்ன வழக்கம்னா செவ்வாய் வெள்ளி வீட்டை வந்து சுத்தம் பண்ண மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு நாள் முன்னாடி திங்கக்கிழமை சுத்தம் பண்ணலாமா, இல்லை நமக்கு அவ்வளோக்கா சரியான இதாக இருக்காது அப்படிங்கிற நினைக்கிறவங்க புதன்கிழமை அன்று காலை என்ன பண்ணலாம், வீட்டை சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம் என்ன, தலையாடி அன்னைக்கு எந்த நேரத்தில் நம்ம வணங்கலாம் அப்படின்னு நிறையா சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. அதையும் நான் இந்த பதிவில் நான் சொல்கிறேன். தலையாடி அன்னைக்கு நம்ம வீட்டில் வழிபடக்கூடிய நேரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை நமக்கு இருக்கு. நம்ம மதிய நேரம், அதாவது நண்பகலில் வந்து படையல் போட்டு கும்பிட்ற வழக்கம் நிறையா வீடுகள்ல இருக்குது. அப்படி இருக்கிறவங்க ஒன்பதே கால் ஒன்பது பதினைந்துலேருந்து பத்தே கால் வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், வழிபாடு பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு காலையில் நேரம் இருக்காது, நாங்கள் மாலையில் வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா மாலை நான்கு நாற்பது மணியிலிருந்து ஐந்து நாற்பது மணி வரைக்கும் என்ன பண்ணலாம், வழிபாடு பண்ணலாம். இந்த ஆடி தலையாடி ஆன இந்த நாளில் முதல் விஷயம் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வீட்டுக்கு குலதெய்வங்களை கூட்டிகிட்டு வரதான் முதல் வேலை. அது எப்படிங்க கூட்டிகிட்டு வர்றது, எங்களுக்கு நாங்கள் இப்போ வரைக்கும் அந்த மாதிரி வழிபாடே பண்ணது கிடையாது அப்படின்னா ரொம்பமெல்லாம் கிடையாது. வாசல் படி, வீட்டில் நிலப்படி இருக்குதுல்ல, அதெல்லாம் மகாலட்சுமி அம்சமாகவே இருக்குது. அந்த நிலைப்படி என்ன பண்ணிட்டு சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு வீட்டோட வாசல் நிலைப்படிக்கு இந்த நாளை தான் நம்ம என்ன பண்ணோம்னா மா இலையோட வேப்ப இலையும் சேர்த்து கட்டுற வழக்கம் இருக்குது இந்த ஆடி மாதத்துல. வீட்டில் நல்லா நிலைப்படிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு நிலைப்படிக்கு என்ன பண்ணுறோம், மாவிலை வேப்பிலை தோரணம் போட்டு நிலைப்படிக்கு ரெண்டு பக்கமும் தீபமேற்றி எல்லாம் வல்ல குலக்கொடியே எங்களுடைய இல்லத்திற்கு வருகை புரிந்து எல்லா விதமான செல்வங்களையும் எங்களுக்கு தந்தருளுமாறு வேண்டி உம் எங்களை உம்முடைய வீட்டிற்கு வரவேற்கிறோம் அப்படின்னு நல்ல மனதார பிரார்த்திச்சுட்டு அந்த தீபத்தை ஏற்றி உங்கள் வீட்டிற்குள்ளே எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு பண்ணுறது தான் என்னது, குலதெய்வத்தை நீங்கள் வீட்டுக்கு அழைத்து வழிபாடு பண்ணுறக்கூடிய வழிபாட்டு முறை. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டில் கலசம் வச்சு வழிபாடு பண்ணுற வழக்கமும் ஒன்று. அது இரண்டு விதமாக கும்பிடுவாங்க. ஒன்று தீர்த்தம் நீர் வச்சு வழிபாடு பண்ணுற கலசம், இன்னொன்று அரிசி வைத்து வழிபாடு பண்ணுற வழக்கம் உண்டு. நீங்கள் நீர் வச்சு வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒருக்கா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தீர்த்தத்தை மாற்றிட்டு புது நீர் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், வழிபாடு பண்ணலாம். இல்லை நாங்கள் அரிசி தான் உள்ளே வச்சு மங்கள பொருள்கள்லாம் உள்ளே போட்டு நாங்கள் வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வர் அந்த மாதம் முழுக்கவே என்ன பண்ணிக்கலாம், அந்த கலசத்தை நிறை கலசம், அந்த பூரண கலசத்தை அப்படியே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நிறையா பேருக்கு சந்தேகம் என்னென்னா, கலசத்தில் என்னென்ன பொருள் போடலாம், அந்த கலசம் எப்படி வைக்கிறது அப்படின்னு நிறையா பேருக்கு சந்தேகமாக இருக்குது. அதாவது நீங்கள் என்ன கலசம் வைக்கலாம், கண்டிப்பாக செம்பு அல்லது பித்தளை, ஐம்பொன்று, வெள்ளி உங்களோட தகுதிக்கு ஏற்ப நம்ம வச்சுக்கலாம். எக்காரணம் கொண்டும் சில்வர் பாத்திரங்கள் வந்து பயன்படுத்த வேண்டாம். கலசத்தை என்ன பண்ணிக்கணும், நல்லா சுத்தம் பண்ணிட்டு உங்களுக்கு நூல் சுற்ற தெரிந்தால் நூல் சுற்றுங்க, இல்லைன்னா அதோட வாய்ப்பகுதியில் மட்டும் மஞ்சள் கயிறு கொண்டு சுற்றிட்டு கலசத்தில் நீர் விட்டு அதில் காசு, திருநீர், சந்தனம், குங்குமம், மஞ்சள், பொன்னரிசி இதெல்லாம் உள்ளே இட்டு வாசனை திரவிய பொடி இருந்துன்னா போட்டு பன்னீர் விட்டு மேலே மாந்தளை வைத்து தேங்காய் வைத்து அதற்கு பொட்டு வைத்து என்ன பண்ணுறோம், தூப தீப ஆராதனை பண்ணி நம்ம வழிபாடு பண்ணலாம். இல்லைங்க நாங்கள் வந்து அரிசி இட்டு நாங்கள் வழிபாடு பண்ணுறோம், இதுக்கு எப்படி கலசத்தை தயார்படுத்துறது அப்படின்னா அதே முறை தான். கலசத்துக்கு நூல் சுற்றுனதுக்கு அப்புறம் கலசத்துக்குள்ள என்ன பண்ணுறீங்க, பச்சரிசி கழுத்துக்கு கீழே வரைக்கும் பச்சரிசி இட்டுட்டு அதில் என்ன பண்ணுறீங்கன்னா வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், விரலி மஞ்சள் வச்சுட்டு குங்குமம் உள்ளே வச்சதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்க, அதில் காசோ நாணயமோ தங்கமோ வெள்ளியோ ஏதோ ஒன்று உள்ளே சேர்த்திட்டு நமக்கு பிரியமாக இருக்கிற ஏதாவது ஒரு வாசனை பொருட்கள், அது கிராம்பாக இருக்கலாம், ஏலக்காயாக இருக்கலாம், ஜாதிக்காயாக இருக்கலாம், ஜாதிபத்திரி, ஏதோட வாசனை திரவிய பொருள் உள்ளே வச்சுட்டு மேலே மாந்தலை வச்சு தேங்காய் அது மேலே வச்சு வழிபாடு நீங்கள் பண்ணலாம். இதுதான் ஆடியோட தலையாடி, அதாவது கலசம் வைத்து வழிபாடு பண்ணக்கூடிய வழிபாட்டு முறை. இப்போ நம்ம தலையாடி எப்படி நம்ம வழிபாடு பண்ணுறதுங்கிறத பார்த்துட்டோம். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குது, அதற்கு அடுத்தாப்புலேயே வரக்கூடிய ஆடி வெள்ளி. ஆடி வெள்ளி அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் வச்சுனாவே என்னதான் ஞாபகத்து வருது? கூழுங்க. ஆடி மாதம்னாவே என்னதான் கூழு. ஆடி மாதம் வந்தது வந்தது ஆடி பாடி கூழுத்தி படைப்போம் அம்மன் அருள் நாடி. அம்பாளுக்கு பிரீத்தமானது என்னன்னா ஆடி மாத கூழ். நிறையா பேருக்கு சந்தேகம் இருக்கு, ஏன் ராய்க்கூழ் அம்பாளுக்கு நிவேதனமாக படைக்கிறாங்க, ஏன் கம்பங்கூழ் இருக்கு, கேப் நிறையா விஷயங்கள் இருக்கு, ஏன் ராகியை வந்து முதன்மைப்படுத்துகிறாங்க, கேழ்வரகு ஏன் முதன்மைப்படுத்துகிறாங்க அப்படின்னா, அதாவது இனி வர்ற காலங்கள்லாம் என்ன காலமாக இருக்கும்னா மழை பெய்யக்கூடிய காலங்கள். நீங்கள் நல்லா ஞாபகப்படுத்தி பார்த்தீங்கன்னா கோடை காலம், இந்த சம்மர் டைமில் என்ன பண்ணுவோம், நம்ம கம்பங்கூழ் ஜாஸ்தியாக குடிச்சிருப்போம், ஆனால் ராய்க்கூழ் பார்த்துருக்க மாட்டோம். இந்த சமயத்தில் ராய்க்கூழ் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா ராகியானது உடலுக்கு வெப்பத்தை கொடுக்கும், கம்பானது உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். சம்மர் டைமில் நம்ம கம்பு சாப்பிட்டா என்ன ஆகும், நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சி தரும். இந்த கோடை காலங்களில் நம்ம ராகி எடுத்துக்கிட்டால் என்ன ஆகும், உடலுக்கு நமக்கு என்ன தரும், வெப்பத்தை கொடுக்கும். அதனால தான் முன்னோர்கள் வந்து ஆன்மீகத்துக்குள்ள உடல் சார்ந்த அறிவியலையும் புகுத்தி உணவு முறைகள் இப்படித்தான் இருக்கும்னு கட்டமைச்சு வச்சிருக்காங்க. பின்னாட்களை நம்ம மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வழிபாட்டோடு ஒன்றி நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் என்ன பண்ணுறீங்க, காலையில் பெண்கள்லாம் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு வீட்டில் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆலயத்துக்கு, பெரும்பாலும் ஆலயங்களில் வெள்ளிக்கிழமைனா சாயந்தரம் வழிபாடு பண்ணுறதா விசேஷமாக இருக்கும். இல்லை உச்சிகாலம் மதியம் பண்ணுவாங்க. என்ன பண்ணுங்க, நீங்கள் அங்கே போய் முன்னாடியே பார்த்து அங்கே கீது ராகி கூழ் செய்கிறாங்க, கூழ் நிவேதனம் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் சேர்ந்து நீங்கள் உங்கள் பணி செய்யுங்க. ஏதாச்சும் அரிஞ்சு கொடுக்கறது, பொருள் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி பண்ணுங்க. இல்லை நீங்களே செஞ்சு கொண்டு போய் அங்கே அன்பர்களுக்கு நீங்கள் வழங்கினாலும் அது உத்தமமாக இருக்கும். இனி வரவிருக்க பகுதிகளில் வந்து அன்னையோட ஆலயங்கள் பற்றியும், நமக்கு தெரியாத பல ஆலயங்கள் இருக்குது, அந்த ஆலயங்கள் பற்றியும் தெரிந்த ஆலயங்களில் இருக்கிற தெரியாத ரகசியங்கள் பற்றியும் அன்னையோட வழிபாட்டு முறைகள் பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு வழிபாடு செய்து அன்னையோட அருளும் குலதெய்வத்த அருளும் பரிபூரணமாக பெறுக. திருச்சிற்றம்பலம்.